Hello, good morning viewers. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தாங்க. ஆமாம், முந்திரி பருப்பு பக்கோடாங்க. குழந்தைங்களுக்கு முந்திரி பருப்புலாம் நல்லாவே பிடிக்கும். நம்ம அப்படி கொடுக்குறத விட இப்படி நல்லா கிறிஸ்பியாக செஞ்சு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ஃபில்டர் காஃபி குடித்தோன்னு வைங்க, அவ்வளோ ஃபுல் ஃபில்லிங்காக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுட்டு கூட 1 வீக் வரைக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு 200 கிராம் முந்திரி பருப்பு முழுசு முழுசாக இருந்ததை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. 200 கிராமுங்க. அப்படியே முழுசாக இருந்தது இல்லையா, அந்த முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுட்டேங்க. இதுக்கு நல்லா பெரிய கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்துட்டு இது அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அது மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, இது தேவையான அளவு உப்புங்க. அது வந்து ஹிமாலயன் ராக் சால்ட்டுங்க. இது வந்து ஒரு 5-6 கொத்து கருவேப்பிலைங்க. நீங்கள் வந்து கடலை மாவு எதில் எடுக்கிறீங்களோ ஒரு கப்பு, அதில் அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க, அது கணக்காக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சுங்க. அது ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இங்கே நம்ம மாவு பிசைஞ்சிடலாங்க. சீக்கிரமாக ஈஸியாக பிசைஞ்சிடலாம். பாருங்களேன், முந்திரி பருப்பு இப்போ எடுத்து போட்டாச்சு கிண்ணத்தில். போட்டுட்டு கடலை மாவையும் அரிசி மாவையும் ஒன்றா கொட்டி எல்லாத்தையும் கொட்டி பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் பாதி ஃபஸ்ட்டு கடலை மாவும் பாதி அரிசி மாவும் போட்டு கையால் நல்லா கலக்கி விட்டுடுங்க. கலக்கி விட்டுட்டு அப்புறம் திரும்ப இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படி கலக்கி எடுங்க. ஈவனாக அப்போ தான் நல்லா அரிசி மாவும் கடலை மாவும் நல்லா கலந்து வரும். முந்திரி பருப்பும் நம்மளுக்கு முழுசாக உடையாமல் இருக்குங்க. இல்லாட்டி அமுத்தி பிசைஞ்சோன்னு வைங்களேன், அந்த ஈவனாக கலந்து வரணுமே அமுத்தி பிசையும் போது முந்திரி பருப்பு உடஞ்சிரும். அது உடையாமல் இருக்கணும்னா இந்தமாரி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு, பேக்கிங் சோடா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு தண்ணியை தெளித்து தெளித்து பெசரி எடுங்க. சப்பாத்தி மாவு மாரி பிசைஞ்சிடாதீங்க, தெளித்து தெளித்து அப்படியே பிசைஞ்சு எடுத்துருங்க. பெரட்டி எடுத்துட்டு இந்த எண்ணெய் சூடாக இருக்குது பாருங்கள், அதில் ஒரு சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கிங்க. ஊற்றி இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த அளவு கலந்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அந்த கடலை மாவு மீதி வச்சுருக்கோம் இல்லையா, கடலை மாவும் அரிசி மாவும், அதையும் போட்டு நல்லா பெசரி விட்டு உதிரி உதிரியாக வச்சுக்கோங்க. எடுத்து அப்படியே நம்ம காஞ்ச எண்ணெயில், எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாதுங்க, ஓரளவு இதாக இருந்தால் போதும். தீயும் ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி கையால் எடுத்து ஒன்று ஒன்றா உதுத்து விடுங்க. அப்படி அப்படியே போட்டுறாதீங்க கட்டி கட்டியாக. ஒவ்வொன்றா உதுத்துட்டு எடுத்தோன்னா தான் சூப்பராக இருக்குங்க. இந்த பொறுமையாக நல்லா வெந்து ஒரு மாவும் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்தாப்புல இதை செஞ்சு தர சொல்லி அவங்களே வாலண்டரியாக கேட்பாங்கங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க.
நல்லா உதிரி உதிரியாக போட்டுருங்க. ஒவ்வொன்றா கொஞ்சம் இந்த ஒன்று ஒன்றா உதுத்து போடும்போது டைம் எடுக்க தான் செய்யும். ஆனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா டைம் வேஸ்ட் பண்ணி தான் ஆகணும், நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும் டைமு. இந்தமாரி ஒன்று ஒன்றா உதுத்து விட்டு பொறுமையாக இது பண்ணுங்கள். போட்ட உடனே வந்து ஜார்னி போட்டு இது பண்ணி கலக்கி விடாதீங்க. கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் இந்தமாரி திருப்பி விடுங்க. பொறுமையாக திருப்பி திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கலர் ஈவனாக மெயின்டைன் ஆகுங்க. அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுன்னா அப்பப்போ இந்தமாரி கிளறி விடணுங்க. கிளறி விட்டிங்கன்னா தான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அழகாக வருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவு இருக்குது பாருங்களேன். இந்த அளவு வந்ததுன்னா போதும், ஓகே நல்லா இருக்குங்க. அப்படியே எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா முந்திரி பருப்பையும் மாவையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாங்க எண்ணெயில். எண்ணெய் வந்து நல்லா ரொம்ப காஞ்சிடக்கூடாதுங்க. ரொம்ப காஞ்சிச்சின்னா மேலே கருகிடும், உள்ளே இதாக இருக்கும். இந்த அளவுக்கு வச்சு செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்குங்க. இதேமாரி எல்லா மாவையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு மீதி வச்சுருக்க கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருங்க. சூப்பரான முந்திரி பருப்பு பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸும் போடுங்க. உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுதான் எனக்கு மோட்டிவேஷன். சரிங்களா? Okay, thank you viewers.